இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இந்த ஆலயத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் ஆண்டவர் கேட்டு மன்னித்து நம்மை வழிநடத்தி ஆசிர்வதிக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலக பிரகாரமாக நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பாடுகள், ஒரு வேதனைகள், சோதனைகள், சரீர பலவீனங்கள் வருகின்ற பொழுது நாம் உலகத்தில் உள்ள மனிதர்களையே நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை பெரும்பாலும் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே கர்த்தரிடத்திலே விசாரிக்கிற, கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிற ஒரு சிலரை மாத்திரம் நாம் அறிந்திருக்க முடியும், அல்லது அப்படிப்பட்டவர்களை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாகிற போதும், கொள்ளை நோய் உண்டாகிற போதும், வறட்சி, விளைச்சலின்மை, வெட்டுக்கிளி சேதங்கள், பச்சைக்கிளி சேதங்கள் உண்டாகிற போதும், சத்துருக்கள் யுத்தம் செய்து முற்றுகை செய்கின்ற போதும், யாதொரு வாதையாகிலும் யாரொரு வியாதியாகிலும் வந்திருக்கிற போதும், எந்த மனுஷனானாலும் எந்த மனுஷனானாலும் தன் தன் வாதையையும் வியாகுலத்தையும் உணர்ந்து தங்கள் பாவங்களை விட்டு திரும்பினால் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஜனங்கள் பாவம் செய்கிறதினாலே, ஜனங்கள் அக்கிரமம் செய்கிறதினாலே, ஜனங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு ஒருவேளை கட்டாகிறபடியினாலே அவர்கள் தேவனை தள்ளிவிட்டு உலகத்திற்குள்ளே உலக பிரகாரமாய் வாழுகின்றபடியினாலே, இன்னும் சொல்ல போனால் அனுதினமும் தங்கள் நினைவுகளிலே பொல்லாதவைகளை கொண்டிருக்கிறபடியினாலே ஆண்டவர் பஞ்சத்தை அனுமதிக்கிறார், ஆண்டவர் கொள்ளை நோயை அனுமதிக்கிறார். ஏனென்றால் மனிதன் தன் பாவத்தை உணர்ந்து அதை அறிக்கை செய்து விட்டு விடுகின்ற பொழுது ஆண்டவர் சேமத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். சமீபத்தில் நடைபெற்ற பெரும் தீ விபத்தை குறித்து அநேகர் சொல்லுகின்ற பொழுது, ஏன் அவருடைய செயல்பாடுகளை நாம் அறிந்திருக்கின்ற பொழுது, பாவத்தின் மிகுதியினாலே, குறிப்பாக கலிபோர்னியாவிலே சேம் செக்ஸுவல் மேரேஜ் அல்லது ஓரின சேர்க்கை, இதனாலே ஒரு இயக்கமே அவர்கள் ஆரம்பித்து கிட்டத்தட்ட எட்டாவது மூமெண்டிலே அவர்கள் தங்களுக்கென்று அரசாங்கத்திலே ஒரு இடத்தை பிடித்து பட்ஜெட் எல்லாம் ஒதுக்கப்பட்டு காணப்படுகிற அந்த சூழ்நிலையிலே லாஸ் ஏஞ்சலிலும் கலிபோர்னியாவிலும் பெரும் தீ விபத்து ஏற்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். அநேக காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவருடைய நியமத்திற்கு எதிராக மனிதர்கள் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் அநேக காரியங்களை அனுமதிக்கிறார். அதை நாம் உணர்ந்து, அதை ஜனங்கள் உணர்ந்து தங்கள் பாவத்திலே விட்டு திரும்புகையில், தங்கள் பாவத்தை விட்டு திரும்பி இந்த ஆலயத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் ஆண்டவர் கேட்டு மன்னிக்கிறார். நீதிமொழி புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வார்த்தை சொல்லுகிறது. நாம் தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாவத்தை விட்டு மனம் திரும்பி பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி தேவாலயத்திற்கு நேராக நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் சகல விண்ணப்பத்தையும் கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனானாலும் எந்த மனுஷனானாலும் தன் பாவத்தை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது அவர் நமக்கு இரக்கம் பாராட்டுகிறார். அவர் மன்னித்து நமக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கிறார், ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கிறார், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நம்முடைய நிலைமையை உணர்ந்து, வேதம் சொல்லுகிறது, தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார்? நம்முடைய நிலைமையை உணர்ந்து நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். அவர் உங்களுக்குண்டான வாதையை உங்களை விட்டு விலக்குவார், உங்களுக்குண்டான வியாதியை உங்களை விட்டு விலக்குவார், உங்களுக்கு உண்டான குறைவை உங்களை உங்களை விட்டு விலக்குவார், கொள்ளை நோய்களை வறட்சியை நம்மை விட்டு விலக்குவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு மேலான கிருபையை நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.